வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாட்டின் 76வது குடியரசு தின விழாவையொட்டி டெல்லியில் தேசிய கொடியேற்றினார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. 21 பீரங்கி குண்டுகள் முழங்க தேசிய கொடிக்கு மரியாதை. அட்டாரி வாகா எல்லையில் தேசிய கொடி இறக்கும் நிகழ்வு. வீரர்களின் கம்பீர அணிவகுப்புடன் நடைபெற்ற நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டுகளிப்பு. குடியரசு தினத்தையொட்டி சென்னை காமராஜர் சாலை உழைப்பாளர் சிலை அருகே தேசிய கொடியை ஏற்றினார் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi. மூவர்ண கொடிக்கு ஆளுநர், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை. திருச்செங்கோடு ஒன்றியம் சித்தாலந்தூர் ஊராட்சி சித்தாலந்தூர் மாரியம்மன் கோவில் திடலில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு மக்கள் குறைகளை கேட்டறிந்தார். திருச்செங்கோடு நகராட்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற 76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு ER Eswaran MLA அவர்கள் தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். 76வது குடியரசு தின விழா கோவை 18வது வார்டு ராமசாமி நகர் மாநகராட்சி ஆரம்ப பள்ளி, ராமசாமி நகர் மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளி, நல்லாம்பாளையம் மாநகராட்சி ஆரம்ப பள்ளிகளில் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் கொண்டாடப்பட்டது. 76வது குடியரசு தின விழா மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தேவஸ்தான மேல்நிலைப் பள்ளியில் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள், KMDK மாநில துணை இளைஞரணி செயலாளர் பிரேம்குமார் கலந்து கொண்டு சிறப்பித்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் 76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு ER Eswaran MLA அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். 76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு கோவை மாநகராட்சி 54வது வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்யம் தனபால் அவர்கள் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கினார். KMDK Salem வடக்கு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் நல்லதம்பி அவர்கள் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. நாமக்கல் பொட்டணம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் குடியரசு தின விழா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.